வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நாங்கள் டூர் போன வீடியோ தான் இப்போ வந்து நான் போட்டுட்ருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். போன தடவை போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கலரி ஷோ போயிருந்தேன், அந்த வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே வந்து மலர் கண்காட்சி நடந்துகிட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ எங்கள் வீட்டில் அவளும் அவள் அண்ணன், அதாவது எங்கள் அத்தா வந்து பார்த்துட்ருக்கோம் பார்த்துக்கோங்க. நான் வீடியோ எடுக்கிறது பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு பூவும் அவ்வளோ அழகழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பொருட்காட்சியும் போட்டிருந்தா பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பக்கத்தில் பொருட்காட்சியும் போயிட்டு சின்ன பிள்ளைகளோ எல்லாமே ராட்டெல்லாம் போகணுன்ட்டு இருந்தது. பெரிய பெரிய ராட்டை எல்லாமே ஏறணும் பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த வீடியோவில் அவ்வளோவா இல்லை. அதுக்கப்புறம் ஏறிட்டு பொருட்காட்சியில் போனாலும் என்ன வாங்குவோம், காலிஃப்ளவரு, மிளகா பஜ்ஜி. நம்ம தமிழ்நாட்டு பொருட்காட்சியில் என்ன இருக்குமோ அதே தான் கேரளா பொருட்காட்சியிலையும் இருந்தது. என்ன அதில் அலௌன்ஸ் பண்ணுறது மட்டும் தான் மலையாளத்தில் அலௌன்ஸ் பண்ண தான் நமக்கு ஒன்றும் புரியலை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் நைட்டு தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே எங்கள் வீட்டு ஆளுவோ தான் பார்த்துக்கோங்க. அசலெல்லாம் யாரும் கிடையாது. நாங்கள் வந்து போகும்போதே வந்து சாப்பாடு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டோம். அதாவது என்ன வேணும்னு கேட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸு, அதுக்கப்புறம் வந்து chicken fried rice, parotta, chicken gravy எல்லாம் கேட்டிருந்தோம். எல்லாமே அவங்க வந்து நல்லா அந்த ஹோட்டலில் வந்து ஹோட்டலும் நல்லா நீட்டாக இருந்தது. எங்களுக்கு எல்லாமே கேட்டதெல்லாம் சூப்பராக செஞ்சு கொடுத்தாவ பார்த்துக்கோங்க. நல்லா கவனிச்சாங்க, அதை சொல்லணும். அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாருமே நைட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பஃபே சிஸ்டம் தான். நமக்கு எவ்வளோ வேணுமோ என்னென்ன வேணுமோ போட்டு சாப்பிட்டுக்கலாம். என்ன பணம் தான் செலவழியுமே தவிர மற்றபடி கவனிப்பு டேஸ்ட்டு எல்லாமே நல்லா தான் இருந்து பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எப்படி ரவுண்டு கட்டி உட்காந்து தின்னுக்கிட்டு எப்படி கதை பேசிக்கிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன் பார்த்துக்கோங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்தாலே நல்லா ஜாலியாக இருக்கும். கவலைகள்லாம் மறந்து அப்படி என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்போம் பார்த்துக்கோங்க. வருஷத்தில் ஒரு நாள், ஒரு நாள் இல்லை 2 நாளாக 3 நாளாக நம்ம எத்தனை நாள் டூர் போகிறோமோ அத்தனை நாள் ஒரே என்ஜாய் தான் இருக்கும். முதல்ல வந்து பொம்பளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் எந்த வேலையும் கிடையாது. அடுப்படிக்கு 3 நாள் நல்லா லீவ் விட்டு ஊர் சுற்றுறது தான் வேலையாக இருக்கும். அதுக்காகவே நாங்கள்லாம் போகணும் போகணுன்றோம் பார்த்துக்கோங்க வருஷம் வருஷம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த ஹோட்டலில் வந்து கேட்டிருந்தோம், எங்களுக்கு வந்து ஃபயர் கேம்ப் அரேஞ்ச் பண்ணித்தாங்க. ஏன்னா பிள்ளைகளெல்லாம் நல்லா ஆடிட்டு கிடக்கும் மத்தியெல்லாம், அதனால கேட்டால் அவங்களும் நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாவ பார்த்துக்கோங்க. என்னாச்சு, அந்த இது தீயை மூட்டுனோன்னா அது ஃபுல்லாக கட்டை எரிஞ்சு வெடிக்க ஆரம்பிச்சிட்டு பார்த்துக்கோங்க. அப்போ என் மைனி சம்மந்தி எல்லாம் எங்கள் வீட்டில் அவகிட்ட சொல்லிகிட்டு இருந்தோம், என்ன பாரு உனக்கு வந்த இடத்துலையும் வேலை வந்துடும் போலயே, தீ அணைக்க போகிற போலயே, இப்போ அது என்ன இப்படி வெடிக்குது அப்படின்னு. எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள் மக்களே.